அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஐயோ கடவுளே மாமாவுக்கு பிடிச்ச பாட்டுன்னு சொல்லி கேசட் வாங்கினா இப்படி ஆயிடுச்சு கடவுளே இந்த கர்ம பிடிச்ச கிரகம் நம்மள விடாது போல் இருக்கு என்னடி இது அன்னைக்கு கோவிலில் லெவலற்று இன்னைக்கு கேசட்டில் லவ் பேசி அமிச்சிருக்கான் யாருடி இவன் நீ லவ் பண்ணுறியா இல்லையா நான் உன்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லி பேசி அமிச்சிருக்கான் எனக்கு எதுவும் தெரியாது மாமா ஆஹா ஆசையாக டேப்பர் ரெக்கார்டர் வாங்கிட்டு வந்து நல்ல மூடு சாங்காக போட்டுட்டு ஒரு வழி பண்ணலாமின்னு பார்த்தா இந்த கேசட்டு நம்மளை ஒரு வழி பண்ணிடுச்சே ஐயா என்னி கோவிலில் லவ் லெட்ரு இப்போது கேசட்டில் லவ் டைலாக்கா இருக்குது தான் டிவி இருக்கிறப்போ என்கிட்ட டேப் கடரு கேட்டியா வாம் எனக்கு எதுவுமே தெரியாது மாமா அந்த கடைக்காரன் கேட்டுட்டு மாற்றி கொடுத்துட்டான் போல் இருக்குது சரி மாற்றி கொடுத்துருந்தா பாட்டு கேச்சிட்டு தான் படி கொடுத்துருக்கணும் கரெக்டாக இதை எப்படி கொடுப்பான் அப்போது யாரோ உனக்கு கொடுத்துருக்காங்க ஓ இஸ் பிளாக் ஷீப் தெரியாது மாமா என்ன இங்கிலீஷ் தெரியாதா இல்லை மாமா கேசட் எப்படி மாறிச்சின்னு நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க மாமா இனிமேல் நீ எது சொன்னாலும் எங்கள் ஆத்தா சத்தியமாக கேட்க மாட்டி என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் சந்தேகப்பட்டதே இல்லை ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இப்போ சந்தேகமே என் வாழ்க்கையாக போயிடுச்சு விட்டு பிடிக்கிறேன் பல நாள் திருடேன் ஒரு நாள் ஆகப்பட்டு தான் ஆகணும் கண்ணா நீயும் நானுமா கண்ணா நீயும் நானுமா இல்லைங்க மாமா நீங்கள் மட்டும்தான் மாமா நோ நம்ப மாட்டேன் உண்மைய ஓ வாயிலிருந்தே வரவழைக்கிறேன் ஐயோ மாமா வித்தவுட்டில் கிடச்சவங்கள நான் விட்டுட்டு போவே மாட்டேன் மாமா உங்கள் அப்பேன் என்னை கடங்காரன்னு ஆக்கினான் நீ என்னை கையால் ஆக்கிறவன ஆக்கிட்டல்ல அய்யோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா நான் ரெண்டு பேரும் நல்லா வாழ்கிறத பார்த்து பொறுக்க முடியாத யாரும் இப்படி எல்லாம் மாமா எனது நல்லா வாழ்ந்தம்மா மூணு முடிச்சு போட்ட கையோட என்ன மூணு லட்சம் ரூபா கடங்காரம் ஆக்கிட்டிங்ளேடி அதில் இருந்து இன்னும் நான் வெளியில் வரல அதுக்குள்ள இது பஸ்ஸில் ரெண்டு ரூபா கொடுத்து நீ டிக்கெட் எடுத்திருந்தா எனக்கு இன்றைக்கி இந்த நிலைமை வந்திருக்குமா வித்த வீட்டில் வந்த எனக்கு ஃபைன் போடாமல் நீங்கள் தானே மாமா ஐ லவ் யூ சொன்னீங்க அது அப்போ. அப்போ இப்போ அதை வாபஸ் வாங்கிக்கிறேன்